Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான எச்சரிக்கையான நாளுங்க. நாளை நாள் என்ன எச்சரிக்கையான நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தை மாதத்துடைய அமாவாசையானது வருது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த தை அமாவாசை ஏன் இவ்வளவு சிறப்பு, நாளை நாள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மெயினாக பன்னெண்டு ராசிக்காரங்க நாளை நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை அமாவாசையுடைய சிறப்புகளை எல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தை அமாவாசை நாளைய இந்த நன்னாளில் நம்ம முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு திதி கொடுத்து வணங்க வேண்டிய மிக முக்கியமான நாள் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஆடி அமாவாசை என்று மூதையார்களை வரவேற்குவது வந்து நம் தை அமாவாசை என்று விடை கொடுத்து அனுப்புகிறோம். அதாவது ஆடி அமாவாசையில் மூதையார்கள் வரவேற்கிறோம், தை அமாவாசையில் விடை கொடுத்து அனுப்புகிறோம். இந்த ரெண்டு அமாவாசையுமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான அமாவாசை. இந்த நாளில் தீர்த்த தலங்களுக்கு சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களுடைய தாகத்தை தீர்த்து வைக்க வேண்டும். அதுதான் நாம் செய்ய வேண்டிய முதல் முக்கிய விஷயம். இவ்வாறு நாம் செய்கிறதுனால அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி பெற கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், காகத்தின் வடிவில் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அதனால் இந்த தை அமாவாசை என்று காகத்துக்கு உணவளிக்கிறது ரொம்பவே முக்கியம் என்று சொல்லப்படுது. வருடத்தில் மொத்தம் மூன்று முக்கிய அமாவாசைகள் வரும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை தினங்களில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் படையல் கொடுக்க வேண்டிய முக்கியமான நாட்கள் என்று அடித்து சொல்லப்படுது. இதில் நாளை நாள் தை அமாவாசையானது வருது. இந்த தை அமாவாசை என்பது சூரியனுடைய முக்கியமான நாள் என்று சொல்லப்படுது. சூரியன் தை மாதத்தில் மகர ராசியில் சஞ்சரிப்பார். அதாவது சனியின் வீடான மகரத்தில் அவரது தந்தையான சூரியன் பிரவேசிக்கிறாரு. இதனால் சூரியனை பிதுர்காரகன் என்றும் சந்திரனை மதுர்காரகன் என்றும் நம் முன்னோர்கள் கூறுகின்றனர். சூரியனும் சந்திரனும் சனியுட் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய தை அமாவாசை மிக கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது. இதனை புண்ணிய காலம் என்று கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பாக அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த சிறப்பான தினத்தில் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்தலாம். முன்னோர்களை நினைத்து இந்த நாளன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் செய்த பின் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களுடைய படத்தை சுத்தம் செய்து வடக்கு கிழக்கு திசையில் வைத்து சந்தன குங்குமம் இட்டு துளசி மாலையை சாத்த வேண்டும். அதுக்கப்புறம் முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் வைத்து குத்து விளக்கை ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்த இனிப்பு, காரம், பல வகைகளை படைக்க வேண்டும். குறிப்பாக கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை முன்தினமே ஊற வைத்து அதை இந்த தை அமாவாசை அன்னைக்கு பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டும். அதே போல் முன்னோர்களுக்கு பிடித்தமான படையல் போட்டு அவர்களை வழிபட்டால் அவர்கள் மன திருப்தி அடைந்து நல்லாசி புரிவாங்க. தெய்வத்தோட பெறக்கூடிய ஆசீர்வாதத்தை விட நம்ம முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசி வாங்குவது தான் நம்ம குடும்பத்தை நல்ல முறையில் வந்து வாழ வைக்கும். வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கிற வரையும் ஒத்தி வைப்பது இந்த நாள் அன்னைக்கு நல்லது. தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். ஸோ நாளை நாள் இதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய சில விஷயங்கள். அதே போல் நாளை நாள் செய்யக்கூடாதவை என்று சில விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். அதையும் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை தினமான நாளை நாள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லாம் மற்றவர்களிடந்து கடன் வாங்கக்கூடாது. நீரிலிருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதாவது நீரில் வந்து நின்று கொண்டு நீரிலிருந்து கொண்டே கரையில் வந்து தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையிலிருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போது கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் கொடுக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் நாளை நாள் வந்து செய்யக்கூடாது. மெயினாக வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது, அது இருக்கிறதுல ஆபத்து. ஸோ நாளைய தை அமாவாசை தினத்தில் செய்யக்கூடாதவைன்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் தான். அதே போல் நாளைய தை அமாவாசைகளில் வழிபாடு எங்கெல்லாம் நடக்குங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் கோவிலில் ஆண்டுதோறும் தை அமாவாசை தினத்தில் லட்ச தீபம் ஏற்றப்படும். நாளை தினம் நெல்லையப்பர் காந்தி அம்மன் ஆலயமே பிரகாச ஜோதியாக காணப்படும். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோவில் பிரகாரங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக அங்கே வழிபாடு வந்து செய்யலாம். அதே போல் ராமேஸ்வரத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ ராமநாத சுவாமி அம்பாளுடன் தை அமாவாசை தினத்தன்று அக்னி தீர்த்தத்துக்கு திருவூதி உலா வருவார். புனித நீராடல் அங்கு நடைபெறும். கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். தை அமாவாசை முன்னிட்டு ராமேஸ்வரம் வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடுவாங்க. அதில் நீங்களும் நீராடணும்னு நினச்சிங்கன்னா பிளான் பண்ணி போயிட்டு வந்துருங்க. ராமேஸ்வர கடற்கரையில் தங்கள் மூதையாருக்கு தர்ப்பணம் செய்வதை பெரும் பாக்கியமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதனால் அங்கு செல்லு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த ரெண்டு இடம் தை அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. அதனால் இந்த ரெண்டு இடத்த மட்டும் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இவ்வளோ நேரம் தை அமாவாசையுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ இந்த தை அமாவாசையுடைய சிறப்பை தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கிய விஷயம் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான விஷயம் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. தந்தை மற்றும் வயது முதிர்ந்த பெரியோர்களுடைய விருப்பங்கள் ஏதாவது ஒன்று இந்த நாள் அன்னைக்கு நிறைவு செய்து நல்லாசி அவங்க கிட்டேருந்து பெற்றீங்கன்னா கோடி புண்ணியம் உங்களுக்கு தேடி வரும். ஸோ மேச ராசிக்காரங்க இன்றைய தினம் செய்ய வேண்டிய விஷயம் வந்து இதுதான். அதாவது தை அமாவாசைக்கு செய்ய வேண்டியது இதுதான்.
அடுத்ததாக ரிஷபராசி. முதியவர்களை பராமரிக்கக்கூடிய இல்லங்களுக்கு உணவு, உடை தானம் தர வேண்டும். அப்படி தந்தீங்கன்னா பெரியவர்களுடைய நல்லாசி கிடைக்கும். அது உங்களுக்கு இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. நீர்நிலைகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மீன்களுக்கு அன்னமோ ஒரு படி பொரியோ அர்ப்பணிக்கணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மனமகிழ்வோடு வாழ்வதற்கு வாழ்க்கை நிறைய உண்டாகும். இந்த பரிகாரம் நீங்கள் இந்த தை அமாவாசையில் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கடகராசி. விவசாயிகளுக்கு தேவையான விதை, உரம், விவசாய தளவாட பொருட்கள் வாங்கி விவசாயிகளுக்கு கொடுத்து வாழ்வாதாரத்தை நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்றைய நாள் உயர்த்தினால் உங்கள் பாவம் நீங்கி அதிர்ஷ்டம் வந்து சேரும். அதனால் கடகராசி செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அடுத்ததாக சிம்மராசி. அசைவ உணவை தவிர்த்து சிவ ஆச்சார்களுக்கு அன்றைய நாள் உணவு, உடை, ஆடை தானம் தந்து அவங்க ஆசையை பெற்றீங்கன்னா பித்திருக்களுடைய நல்ல ஆசை உங்களுக்கு அன்றைய நாள் கிடைக்கும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான் அன்றைய நாள். அடுத்ததாக கன்னிராசி. கஷ்டங்கள் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்தீங்கன்னா அன்றைய நாள் அவங்க மனம் குளிர்வாங்க. அதன் மூலிமா முன்னோர்களுடைய நல்லருள் உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசினர் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அடுத்ததாக துலா ராசி. துப்புரவு தொழிலாளர்களுக்கு முழு சாப்பாடு அன்றைய நாள் தண்ணீரோடு தானம் தரணும். அப்படி தந்தீங்கன்னா மன நிம்மதி உங்களுக்கு நிலைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானமும் வலிமை பெறும். து துலா ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் தை அமாவாசையில் இதுதான். அடுத்ததாக விருச்சிக ராசி. சிறிது பச்சரிசி, எள்ளு, திணை சேர்த்து மாவாக்கி நாட்டு சர்க்கரை கலந்து எறும்பு புற்றுகளுக்கு தூவ வேண்டும். வாயில்லா ஜீவன்கள் உண்டு அன்றைய நாள் மகிழும்போது பல தலைமுறை சாபம் உங்களுக்கு நீங்கி புண்ணிய பலன் அதிகரிக்கும். தை அமாவாசையில் விருச்சிக ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அடுத்ததாக தனுசு ராசி. குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு புத்தாடையோடு இட்லி, எள்ளு சட்னியும் தண்ணீரும் தானம் தந்திங்கன்னா முன்னோர்களுடைய நல்லாசி உங்களுக்கு கிடைக்கும். ஏழு ஜென்ம பாவமும் தீரும். தை அமாவாசையில் தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அடுத்ததாக மகர ராசி. சிவன் கோவில்களுக்கு தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி தந்து பராமரிப்பில்லாத கோவில்களுக்கு பராமரிப்பு பணிக்கு உதவினால் கர்ம வினை உங்களுக்கு நீங்கும். கர்ம வினை நீங்கணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் தை அமாவாசையில் இதை செய்திடுங்க. அடுத்ததாக கும்பராசி. சாலை ஓரங்களில் ஆதரவின்றி அல்லல் படுபவர்களுக்கு பெட்ஷீட் காலணி கொடுத்து உதவினால் முன்னோர்களுடைய ஆசி தேடி வரும். அதனால் கும்பராசி நேயர்கள் அன்றைய ஒரு நாள் தை அமாவாசையில் யாராவது உங்கள் கண்ணுக்கு தென்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒருத்தருக்காவது இந்த மாதிரி கொடுத்து உதவி பாருங்க, நல்லது நடக்கும். அடுத்ததாக மீனராசி. அந்தணர்களுக்கு வஸ்திரத்தோடு பச்சை காய்கறிகள், அரிசி, பருப்பை வந்து தானமாக தரணும். அப்படி தந்திங்கன்னா வினைப்பயன் தீர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்ய வேண்டிய தானம் இதுதான். தை அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன இந்த தானங்களை உங்களுடைய சக்திக்கேற்ப இந்த தை அமாவாசையில் செய்திடுங்க. ஒவ்வொரு ராசினரும் உங்கள் ராசிக்கேற்ப.
நீங்கள் செய்யும்போது உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து தை அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த பரிகாரங்களையும் தெரிஞ்சு கண்டிப்பாக இதை எல்லாமே வந்து அவங்களும் இந்த நாள் அன்றைக்கி ஃபாலோ பண்ணட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. கண்டிப்பாக நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.